அவன் அவன் 40-50 படம் நடிச்சுட்டு இன்னும் நம்ம ஞாபகத்தில் இல்லாமல் நிற்கிறான். ஒரே ஒரு கேரக்டர், அந்த ஒரு கேரக்டர் 100 வருஷம் நின்று பேசும் போல், இன்னும் 100 வருஷம் நின்று பேசும். கோதாவரி அந்த வீட்டுக்கு நடுவில் ஒரு கோட்டை போடுறீ இல்லை, அந்த கோதாவரி செத்துட்டாங்க. வயசு ஒரு 72ன்னு வைங்களேன். ஆக்சுவலி அவங்களோட ஒரிஜினல் பேர் யாருக்காவது தெரியுமா? அவங்க ஒரிஜினல் பேர் கமலா காமேஷ். இதுதான் அவங்களோட ஒரிஜினல் பேர். பட் ஆனால் அவங்கள சொன்னோன்னா தமிழ்நாட்டில் யார் கோதாவரின்னு சொன்னால் யார் பேர் இருந்தாலும் சரி டப்புன்னு இந்த அம்மா தான் நம்ம ஞாபகத்துக்கு வரும். அதுலேயே அவங்க ஏகப்பட்ட படம் நடிச்சிருக்காங்க. புலன் விசாரணை ஆரம்பித்து, சின்ன கவுண்டரில் ஆரம்பித்து, இன்னும் மணல் கயிறு, ஆகாய கங்கை, எவ்வளவோ படங்கள். ஆனால் அந்த படத்துல எல்லாம் அவங்க நடித்தாங்களான்னு கூட நமக்கு தெரியாது, அவங்க இருந்தாங்களான்னு கூட நமக்கு தெரியாது. ஆனால் இவங்க பேரை சொன்னால், அதாவது கோதாவரின்ற பேரை சொன்னால் இந்த ஒரு படம் தான் ஞாபகத்துக்கு வரும். நிறைய நடிச்சிருக்காங்க. அதை விட முக்கியமான விஷயம், நமக்கெல்லாம் உமா தெரியும், விஜய் டிவி உமா. உமாவோட ஹஸ்பண்ட் யாருன்னு தெரியும், ரியாஸ் கான். உமாவோட பையன் யாருன்னு தெரியும். ஏன் கொஞ்ச நாளில் வந்து அதை கொஞ்ச நாளாக வந்து ஜூலி மருமகளாக போகிறான்ற வரைக்கும் பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் உமாவோட அம்மா யாருன்னு தெரியுமா? அதுவும் இவங்க தான். நெசுமாப்பா கமலா காமேஷ் இருக்காங்கல்ல, அவங்க தான் உமா ரியாஸ் கானோட அம்மா. ஆனால் நேரில் நீங்கள் அவங்கள பார்த்தீங்கன்னு வைங்களேன், அந்த இதில் பார்த்த கோதாவரிக்கும் சம்சார மின்சாரம் பார்த்த கோதாவரிக்கும் நேரில் பார்க்குற கோதாவரிக்கும் வந்து நின்று நான் தான் அப்படின்னு சொன்னாலே நம்பவே முடியாது. அந்த அளவுக்கு அப்பயே ஆளை டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணியிருப்பேன். ஏன்னா அது ஒரு பயங்கர வயசான கேரக்டர் இல்லையா? அந்த கேரக்டருக்கு வந்து அந்த ஒட்டுக்கம்லாம் விழுந்து அந்த கோடெல்லாம் போடுறதுக்கு ஏகப்பட்ட வேலைகள் பார்த்துருக்காங்க. அந்த அம்மா மிரண்டு போயிருக்கு அப்பயே. யோ இப்படியே பண்ணி என்னை இப்பயே கிளவி ஆக்கிறாதீங்கய்யா, கொஞ்சம் நாள் கொடுங்க, இது மாதிரி ஏதாச்சும் சைடு எஃபெக்ட் ஏதாச்சும் இருந்தால் நான் என்ன பண்ணுறது அப்படின்னோன்னா, கவலைப்படாதீங்க, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது உங்களுக்கு, உங்களை பழைய மேனிக்கு படப்பிடிப்பு முடித்ததுக்கப்புறம் பழைய மேனிக்கு உங்களை நாங்கள் ரிட்டர்ன் பண்ணிடுறோம்னு. ஆனால் சொன்ன மாதிரியே செஞ்சு காமிச்சிட்டாங்கன்னு வைங்களேன். இப்போ அதாவது அந்த படம் நடிக்கிறப்பே சரி, நடித்து முடிச்சுட்டு வெளில வந்தப்போ சரி, இவங்களா இவங்க நம்பவே முடியலையே அப்படின்ற அளவுக்கு பயங்கரமாக பண்ணியிருப்பாங்க. அந்த பெர்ஃபார்மன்ஸ் எல்லாமே வேறு லெவலில் இருக்கும்னு வைங்களேன். இன்னைக்கு காலையில் பாவம் வயசு 72 ஆச்சு, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அதெல்லாம் நல்லா எல்லா அப்படியே எல்லா இதையும் செஞ்சுட்டு தான் போயிருக்காங்க. ஏன்னா சின்ன வயசுலேயே வந்து பாவம் அவங்க ஹஸ்பண்ட் வந்து காமேஷ் வந்து தவறிட்டாப்புல. அதான் சின்ன வயசுலனா உமாரியா சின்ன வயசில், மற்றபடி வேறு எதுவும் இல்லை.
சும்மா ஒரு இன்ஃபர்மேஷன், இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஏன்னா யார் யார் இருக்கிறா யார் யார் இல்லைன்றதை நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். சில நேரங்களில் ஒன்றும் இல்லை, டப்புன்னு சில நேரங்களில் சில பேர் நமக்கு இருக்கிற மாதிரியே தோணும், அவங்க போனதே நமக்கு தோணாது. ஐயா மணிவண்ணன் நினச்சி பாருங்களேன், என்னால் இன்னமுமே அதை இது பண்ண முடியல, மணிவண்ணன் ஐயா நம்ம கூட இல்லை அப்படின்றது. அது சரி, எம்ஜிஆரையே இன்னும் பல பேர் ஏற்றுக்க மாட்டேன்றாங்க. சும்மா ஒரு அப்டேட்டுக்காக, மற்றபடி நல்லா வாழ்ந்துட்டு தான் அவங்க போயிருக்காங்க. ஓகே.